இன்னைக்கு வந்து எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்களா, பாகலூர் மாட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இந்த சந்தை வந்து வார வாரம் வந்து வியாழக்கிழமை காலையிலே வந்து ஒரு 5 மணில இருந்து ஒரு 9 மணி வரைக்கும் வந்து இந்த சந்தை வந்து நடக்கும். இது வந்து ஒசூர் பக்கத்துல வந்து இருக்கு. ஒசூர்ல இருந்து இங்க வந்து பேரிக்க போற ரூட்ல வந்தீங்கன்னா இந்த பாகலூர் சந்தைக்கு வந்து நீங்க வரலாம். புதுசா வந்து நம்மளோட சேனல் வந்து பார்த்துட்டு இருந்தா மறக்காம வந்து நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைப் எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனா வந்து இருக்கும். ஸோ அது மட்டும் இல்லாம நம்ம போடுற வீடியோஸ் நீங்க வந்து மிஸ் பண்ணாம வந்து பார்க்க முடியும் நம்மளோட சேனல்ல. அப்படியே வந்து மார்க்கெட்டுக்குள்ள போயிட்டு பார்ப்போம் வாங்க. அப்படியே வந்து மார்க்கெட்டுக்குள்ள வந்தீங்கன்னா இங்கெல்லாம் எருமைங்கெல்லாம் வந்து கட்டி வச்சிருக்காங்க பாருங்க. எருமைங்க வந்து வாங்குறீங்கன்னா இந்த சந்தை வந்து நீங்க வந்து ட்ரை பண்ணலாம். ஸோ கிருஷ்ணகிரி பக்கத்துல இந்த சைடு வந்து இருக்கீங்கன்னா ஸோ இந்த மார்க்கெட் வந்து ட்ரை பண்ணலாம். இந்த மார்க்கெட் வந்து வரீங்கன்னா நீங்க வந்து காலையிலே வந்து ஒரு 5 மணிக்கெல்லாம் வரணும். ஸோ 4 மணிக்கெல்லாம் வந்து சேல்ஸ் வந்து ஆயிடுதுன்றாங்க. எருமைங்க இதுங்கெல்லாம் வந்து சேல்ஸ் வந்து ஆனது தான். கட்டி வச்சிருக்காங்க பாருங்க. ஸோ இது மொத்தமே வந்து சேல்ஸ் வந்து ஆனது தான். எக்கச்சக்கமான எருமைங்க வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிடுவாங்க காலையிலே. இன்னும் வந்து மார்க்கெட்டுக்குள்ளே இருக்கு. ஸோ அதுங்கெல்லாம் வந்து என்ன விலைக்கு வந்து போகுதுன்ட்டு உள்ளே போயிட்டு நம்ம வந்து கேட்போம். ஸோ அப்படியே வந்து வெளியே இருக்கிறத பார்த்துட்டு போயிடுவோம். உள்ளே வந்து நிறைய எருமைங்க வந்து பிடிச்சி நின்றுட்டு இருக்காங்க. ஸோ அதுங்கெல்லாம் ரேட்டு வந்து கேட்போம். ஸோ வீடியோஸ் வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து ஒரு பயனுள்ள ஒரு வீடியோஸாக வந்து இருக்கும். இல்லை என்ன சினையா இருக்கா இல்லை காலி எருமைங்களா என்னன்னு தெரியல. எல்லா வாரமே வந்து எருமைங்க வந்து கொண்டு வருவாங்க. எல்லாமே வந்து வாங்கி வந்து கட்டி வச்சுக்கிறதா இங்கே இருக்கிறது. அந்த பக்கம் போனீங்களா ஹெச்எப் ஜெர்சிங்க. ஸோ அது வந்து கம்மியாக தான் வரும், அந்த அளவுக்கு வராது. எருமைங்க நாட்டு மாடுங்க ஃபுல்லாக வந்து கொண்டு வருவாங்க. இன்னும் கீழெல்லாம் இருக்கு பாருங்க. எல்லாம் வந்து எந்த ஊருக்கு போகுதுன்னு தெரியல. எல்லாம் வந்து பெரிய பெரிய எருமைங்களா இருக்குங்க. சின்ன சின்ன குட்டிங்களாம் வந்து இருக்கும். அதை வந்து கீழே இருக்கு, நான் காட்டுறேன் போயிட்டு அப்புறம் இதை வந்து பார்த்துட்டு போயிடுவோம். எல்லாம் வந்து இங்க வந்து கட்டி வச்சிருக்காங்க பாருங்க. நிறைய வந்து காளை எருமைங்க எல்லாம் சினையா இருக்கிறது, சினை இல்லாம இருக்கிறது எல்லாமே வந்து கட்டி வச்சிருக்காங்க. இது வந்து ஒசூர் வந்துட்டு நீங்க வந்து வரலாம். ஒசூர்ல நீங்க பஸ் ஸ்டாண்ட்ல கேட்டாலே பாகலூர் சந்தைக்கு வந்து எப்படி வந்து போகணும்னு கேட்டாலே சொல்லுவாங்க. அங்கிருந்து பேரிக்க போற பஸ்ல வந்து ஏறினாலே நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஸோ இந்த சந்தை சொன்னாலே உங்களுக்கு வந்து இறக்கிடுவாங்க. பாகலூர் தாண்டி நீங்க வந்து வரணும். ஸோ அவங்ககிட்ட வந்து சொன்னாலே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து இறக்கி விடுவாங்க. இல்லை கூகுள் மேப் லொக்கேஷன் வந்து போட்டாலே உங்களுக்கு வந்து லொக்கேஷன் வந்து காட்டிடும். இங்க வந்து ஒரு 3 எருமை வந்து பிடிச்சிட்டு இருக்காங்க பாருங்க. கொஞ்சம் மீடியம் சைஸ், சின்ன சின்ன கிடாரிங்க போல. 2 பொட்டை ஒரு காளை வந்து இருக்கு.
ரொம்ப பெரிய எருமெல்லாம் கிடையாது. முதல் ஈத்து ரெண்டாவது ஈத்து இருக்கலாம் இதுங்கெல்லாம். இதெல்லாம் சனியா இல்ல காளியா ப்ரோ? சூளா இல்ல கன்னடா? சரி சரி. ஸோ தமிழ் வந்து தெரியலன்றாங்க, என்ன தெரியல, சனியா இருக்கான்னு தெரியல. இது ரேட்டு மூணு ஒட்டி இருபத்தைதா? ஸோ மூணுமே வந்து பார்த்தீங்கன்னா 1,25,000 வந்து சொல்றாங்க. மூணு எருமையும் சேர்த்தி, ரெண்டு பொட்டை ஒன்று காளை. தமிழ் வந்து தெரியல, அதனால வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டீட்டெயில் வந்து கேட்க முடியல. இதெல்லாம் வந்து பெரிய எருமையா இருக்கு. இதெல்லாம் சனையா இருக்கா இல்ல காளியா? காளி. எவ்வளோண்ணா சொன்னீங்க இது? 60ஆ? இல்லை கடையா? கடை. ஸோ 60,000 வந்து சொல்றாங்க. இது காளி தான், கொஞ்சம் பெரிய எருமையா இருக்கு. ஸோ, சொல்றாங்க, நம்ம வந்து பேசி வாங்கலாம். அது சொல்றாங்கன்னா அதே வேலையெல்லாம் கிடையாது, அது பேசி வாங்கலாம். நான் ஒரு சென எருமையே வந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு 40, 45, 50 அந்த ரேஞ்சுக்கு நீங்கள் வந்து வாங்கலாம். இதுங்கெல்லாம் என்னன்னு தெரியல, அதான் வாங்கி வந்து கட்டி வச்சிருக்கிறது தான். அப்படியே பார்ப்போம் இருக்கு உள்ள. இங்க வந்து குட்டிங்க வந்து இருக்கு பாருங்க, கிடாரிங்க. அதாவது பொட்டை குட்டிங்க தான், சின்ன சின்ன குட்டிங்க வந்து பிடிச்சிட்டு இருக்காங்க, வளர்ப்பு குட்டிங்க. ஸோ ஒன்று காளை ஒன்று பொட்டை ஒன்று இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா பொட்டை, இது வந்து காளை கண்ணு. ஸோ அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா பொட்டை கண்ணு அந்தாட்டம் இருக்கிறது. என்ன ப்ரோ சொன்னீங்க ரேட் இது? இது ரேட் இது 16 பொட்டை கண்ணு. இது காளை கண்ணு
15.
15. இதெல்லாம் எந்த ஊர்துண்ணா? இதெல்லாம் ஊர்து நீங்க?
ನಮ್ದು ಗೌರಿಬಿದ್ನೂರು.
கோரிப்புதூர்.
ಕರ್ನಾಟಕ.
கர்நாடகா.
ಆಂಧ್ರ ಬಾರ್ಡರ್.
15, 16 வந்து சொல்றாங்க. பொட்டை கண்ணு வந்து 16, இது வந்து 15 சொல்றாங்க. வளர்ப்பு கண்ணுங்க தான். அதாவது வியாபாரம் வந்து பேசுறாங்க.
எருமை இங்க வந்து வாங்கினீங்கன்னா காலையிலே வந்துருங்க. இங்க 5 மணிக்கு வந்து இருக்கிற மாதிரி வந்து பாருங்க. அதான் வந்து பெஸ்ட். ரொம்ப லேட்டெல்லாம் வர வேணாம். 5 மணிக்கு இங்க இருக்கிற மாதிரி வந்தீங்களா ஏதாச்சும் ஒரு நல்ல எருமை நீங்க வந்து வாங்கிட்டு போகலாம். இங்க வந்து ஒரு ரெண்டு இருக்கு பாருங்க. நல்லா வந்து பெருசாவே இருக்கு ரெண்டுமே. இதெல்லாம் என்ன காளியா சனியானா இல்ல காளியா? சனியா இல்ல காளியா இருக்கா எருமைங்க? எல்லாம் காளி. இது என்ன ரேட் வருது இதெல்லாம்?
ರೇಟು 94.
94. இது
ಜೊತೆ.
ஜத ஜத 94ஆ? ஆ. ஜோடி வந்து பார்த்தீங்களா சொன்ன நன்னாங்க. ரெண்டுமே வந்து கொஞ்சம் பெரிய பெரிய எருமையா இருக்கு. காளி தான், செனை வந்து கிடையாது. ஸோ தமிழ் வந்து தெரியல. ஸோ அதனால ரொம்ப டீட்டெயிலாக வந்து விசாரிக்க முடிய மாட்டேது. எல்லாம் கர்நாடகா, ஆந்திரா, ஸோ அந்த சைட்லேருந்து வருவாங்க. நிறைய பேருக்கு வந்து தமிழும் தெரியாது. இந்த சைடு வந்து நிறைய வந்து மாடுங்க வந்து இருக்கு. ஹெச்எஃப் ஜெர்சிங்க இதுங்கெல்லாம் வளர்ப்பு கன்று எல்லாமே இதுல வந்து கலந்து இருக்கும். எருமை இங்கே வருது ஓரளவுக்கு. வர்ற மாதிரி தான் கண்டிப்பாக வந்து இந்த சந்தை வந்து ட்ரை பண்ணலாம் நீங்கள். இந்த கிருஷ்ணகிரி சைடுன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சந்தையில தான் வந்து எருமைங்க வந்து கொண்டு வர்றாங்க. இது எந்த சந்தையிலும் நம்ம வந்து போகக்கூடிய சந்தையில எதுவுமே எருமைங்க வந்து இருக்காது. இதுங்கெல்லாம் வந்து வாங்கி வந்து கட்டி வச்சிருக்கிற கூடிய மாடுங்க. எல்லாம் அங்க வந்து ஒரு ரெண்டு வந்து கட்டி வச்சிருக்காங்க. ஸோ இதெல்லாம் கட்டி வச்சிருக்காங்க வாங்கி. ஸோ எருமை விலை வந்து அவ்வளோ டீட்டெயில் வந்து கேட்க முடியல. ஏன்னா தமிழ் வந்து தெரிய மாட்டேது. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கர்நாடகா, ஆந்திரா சைட்லேருந்து வந்திருக்காங்க. இன்னும் அந்த சைடெல்லாம் போனாங்களா சின்ன சின்ன குட்டிங்கெல்லாம் கட்டி வச்சிருக்காங்க வாங்கி. அப்படியே வந்து காட்டுறோம் உங்களுக்கு. இங்கெல்லாம் வந்து வாங்கி வந்து கட்டி வச்சிருக்காங்க பாருங்க. எல்லாம் வந்து காளைங்க போல. இன்னும் அந்த சைடு கொஞ்சம் ஓரமெல்லாம் நிறைய வந்து கட்டி வச்சிருக்காங்க சின்ன சின்ன குட்டிங்க.
இதெல்லாம் வந்து இதெல்லாம் வாங்கி கட்டி வச்சிருக்கிறது தான். எல்லாம் கொஞ்சம் மீடியம் சைஸு கிடாரிங்க. நிறைய பேர் வந்து எருமை வீடியோஸ் வந்து போட சொன்னீங்க. கண்டிப்பாக இந்த சந்தை வந்து ட்ரை பண்ணுங்க வாங்குற மாதிரி இருந்தால். மாட்டு மாடுங்க வண்டி மாடுங்க வரும். ஸோ அது வந்து இந்த வாரம் வந்து கம்மியாக வந்திருக்கு. அது தனியாக வந்து ஒரு வீடியோஸ் வந்து போட்டுருக்கோம், பார்க்கலாம் வந்து பாருங்கள். இதில் வந்து எருமைங்க மட்டும்தான் கவர் பண்ணியிருப்போம். நல்லா வந்து வாங்கியிருக்கிறது தான். காலையிலே சேல்ஸ் ஆகிடும். சரி, ஓகே, இந்த வீடியோஸ் வந்து முடிச்சுக்கிறேன். நாங்களாம் சின்ன சின்ன வளர்ப்புட்டிங்கெல்லாம் கட்டி வச்சுருக்காங்க. அடுத்த வாரம் வந்து பார்ப்போம் இந்த வாரம் மார்க்கெட்டு. Thank you for வாட்சிங். Bye friends.